إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. இப்போது நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாவீரன் திப்பு சுல்தான் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். இந்திய சுதந்திர வரலாற்று ஹீரோ என்றால் அது மாவீரன் திப்பு சுல்தான் அவர்கள்தான். காந்தி தனது யங் இந்தியா என்ற நூலில் திப்பு சுல்தான் ஒரு நல்ல முஸ்லீம், மதுவிலும் மங்கையிலும் மயங்காத நல்ல மன்னராக வாழ்ந்திருந்தார் என்று கூறியுள்ளார். திப்பு சுல்தானின் தலைமையில் சுதந்திர போர் ஏற்பட்டது. இருந்தால் இந்தியா என்றைக்கோ விடுதலை பெற்றிருக்குமே. கேரளாவில் பெண்கள் மேலாடை அணியக்கூடாது என்ற தடையை நீக்கினார். உடன்கட்டை ஒருதலை தடுத்தார். விவசாயத்தில் பல புரட்சிகளை செய்தார். நீர் பிரச்சனையை சரியாக செய்தார். ஹைதர் அலி மகன் திப்பு சுல்தான். சில ஆண்டு மைசூரை ஆட்சி செய்த திப்பு சுல்தான் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கண்டனம், கேரளா என பல பகுதிகளில் இவ்வாறு ஆளுங்கை இருந்தது. ஹைதர் அலி மறைந்து விட்டார். இனி மைசூர் நம் கையில் என்ற ஆங்கிலேயர்கள் மகிழ்ச்சியில் இருந்தனர், கொண்டாட்டத்தில் இருந்தனர். அதிரடி ஆட்டத்தை கொடுத்தார் திப்பு சுல்தான். 17 வயதிலேயே அரசியல் போருக்கு நடவடிக்கைகளுக்கு தலைமையேற்று நடத்தினார் திப்பு சுல்தான். 400 ஆண்டுகள் ஆட்டு மந்தையில் வாழ்வதை விட 4 நாட்கள் புலியாக வாழ்வது மேல் எப்போதும் முணங்கிக் கொண்டே இருப்பார். திப்பு சுல்தானின் மரணப்படுக்கையில் கூட இதைத்தான் முணங்கினார். ஆங்கிலேயர்கள் இந்திய நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக மாவீரன் நெப்போலியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இவ்வளவு பெரிய மாவீரன் 1799 நடைபெற்ற போரில் வீர மரணம் அடைந்தார். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.